தமிழ் சினிமாவில் பலவிதமான கதாபாத்திரங்கள் நடித்து தமிழ் மக்கள் மனதில் இடம் பிடிச்ச நடிகர் ஆனந்த்ராஜ் நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான Thalapathy Vijay அவர்களுக்கு ஒரு சில வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, Thalapathy Vijay சினிமால வந்ததிலிருந்தே அவருக்கு வெற்றி தாங்க, அரசியலும் அவர் கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னோட வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன், கண்டிப்பா அவருக்கு அரசியல்ல வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சினிமா வட்டாரங்களை பொறுத்த அளவுல நம்ம தளபதியோட தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க. புதிய தலைவரை கண்டிப்பா ஆதரிக்கிறாங்க. இவர்களை போலவே முன்னணி நடிகர்களும் நம்ம தளபதிக்கு ஆதரவை கண்டிப்பா தெரிவிப்பாங்க. நம்ம சூர்யா அவர்கள் ஆல்ரெடியே கங்குவாவோட ஸ்டேஜ்ல அவரோட ரசிகர்களுக்கு தளபதிக்கு வாழ்த்து சொல்லி கோடுவடை கொடுத்துட்டாருங்க. அதே போல நம்ம தலை அவர்களும் ரீசெண்டா நடக்க போற அந்த கார் ரேஸ்ல அவர் அணிஞ்சிருந்த ஷூட்டா இருக்கட்டும், அவர் வச்சிருந்த காரா இருக்கட்டும், எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தோட கொடி கலர் வச்சிருக்காரு. ஒரு சில காலகட்டங்கள்ல சில அரசியல் கட்சிகளால நம்ம தளபதி அவர்கள் நிராகரிக்கப்பட்டு அசிங்கப்பட்ட காலங்கள்லாம் மாறி இப்போ தமிழ் சினிமாவோட தவிர்க்க முடியாத ஒரு நடிகராகவும் மாறிட்டாரு. தமிழக மக்களால தவிர்க்க முடியாத ஒரு முதல்வராகவும் மாற போறாரு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களே சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களோட ஆதரவு யாருக்குங்கிறத இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச தளபதி ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you நண்பா.